எல்லாம் செய்வேன். இப்போ எல்லாம் பிள்ளைகளை கேட்டோம்னா நீங்கள் ஏழுமுண்டா போங்க, இல்லாட்டி இருங்க அப்படின்றாங்க.
ம்
யார் ஏன் நம்மளை கூட்டிகிட்டு போகிறது?
நாங்களும் அனாதை.
ம்
என் அஞ்சு பிள்ளை செத்து போச்சு பிரச்சனையில். அதுகளெல்லாம் இப்போ பேத்தி மாதிரி இருக்காங்க. என்னைய பார்க்குறதில்ல, வாரதும் இல்லை.
சரி, அப்போ என்ன மாதிரி இந்தியா கொடுப்பனவுகள் எப்படி இருக்கும்? சர்ப்ரைஸாக இருக்குமோ இல்லாட்டி நார்மலாக இருக்குமோ?
நாங்கள் எல்லாரும் நன்மையாக இங்கே எல்லாம் மத்தியான உணவு சாப்பாடு எல்லாம் தராங்க. எங்களுக்கு காசும் தந்தாங்க.
ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் நிற்கிறோம். அப்போ வழமையாக வந்து எங்களுடைய இந்த யூடியூப் தளம் சார்பாக வந்து சில பல உதவி திட்டங்களை வந்து எங்களுடைய பின்தங்கிய கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதில் ஒரு அங்கமாக வந்து நாங்கள் இப்போ இந்த கிளிநொச்சியில் இப்போ இந்த சிவபுரம் எனப்படுகின்ற இந்த கிராமத்தில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று பேரை வந்து தெரிவு செய்து அவங்களுக்கான மாதாந்த நிதியுதவி திட்டத்தை வந்து இன்றைய இப்போ இன்றைக்கு ஒன்பதாம் மாதம், இப்போ ஒன்பதாவது மாதமாக நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம் தொடர்ச்சியாக. அப்போ இதற்குரிய முற்றுமுழுதான நிதி உதவிகளை யார் வழங்குகிறார்கள் என்று சொல்லி சொன்னால் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள், அதிலும் விசேடமாக கனடாவில் இருக்கக்கூடிய பவனண்ணா லலிதாக்கா குடும்பம், அதே போல் நோர்வே நாட்டில் இருக்கக்கூடிய பிரபாலனி அக்கா, அதே போல் யூகேல இருக்கக்கூடிய பகீரதன் அண்ணா, அதை மாதிரி பிரான்ஸில் இருக்கக்கூடிய காங்கேர் அண்ணா, இவர்கள நிதியுதவியின் அடிப்படையில் வந்து நாங்கள் இப்போ இதில் அந்த இருபத்தி மூன்று பேரை தெரிவு செய்து அவர்களுக்கான நிதியுதவியை மாதாந்த நிதி கொடுப்பனவு செய்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு வந்து இரண்டாயிரம் ரூபா படி அந்த நிதி கொடுப்பனவை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதில் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்களில் வந்து அநேகமான ஆட்கள் இந்த யுத்தத்தால் வந்து காயப்பட்டாக்கள், மற்ற மற்ற யுத்தத்தால் வந்து பாதிக்கப்பட்டாக்கள், அதை போல் வந்து மாவீரர் போராளிகள் குடும்பங்களை சார்ந்த தாய்மார் தகப்பன்மார், அதே மாதிரி பிள்ளைகளால் கைவிடப்பட்ட நிலைமையில் தனிமையில் இருக்கக்கூடிய ஆட்கள், அதே நேரம் நாளாந்தம் சில பேர் அந்த உணவுகளுக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற ரீதியில் வந்து நாங்கள் இந்த குறிப்பிட்ட இருபத்தி மூன்று பேரை இதுக்குள்ளே வந்து தெரிவு செய்திருக்கிறோம். அதுலேயும் விசேடமாக வந்து முதியோர்கள் என்ற ரீதியில் தான் இப்போ இதில் வந்து அநேகமான ஆட்கள் இருக்கணும். அப்போ அவர்களுக்கான நிதி கொடுப்பனவை தான் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ மீண்டும் ஒரு முறை எங்களுடைய Vanni Nanban யூடியூப் குழுமம் சார்பாக வந்து நான் ஏற்கனவே கூறியிருந்த அந்த புலம்பெயர்ந்து வாழக்கூடிய சொந்தங்களுக்கு நிச்சயமாக வந்து நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். என்று சொல்லி சொன்னால் அவர்கள் ஒன்றாக இணைந்து எந்த ஒரு மாதமும் தவறாமல் இவர்களுக்கான அந்த நிதியுதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். நிதியுதவி என்றதை தாண்டி இப்போ அவர்கள வீடுகளில் இடம்பெறக்கூடிய ஏதாவது பிறந்த நாட்களோ அல்லது நினைவு நாட்களோ அப்படியான விஷயங்களையும் இவர்களோட கொண்டாட கொண்டாடணும் என்ற அடிப்படையில் வந்து இவர்களுக்கான மதிய உணவு, அதே மாதிரி சின்ன சின்ன பரிசுகள் என்பதாக சில நேரங்கள் அப்படியான விஷயங்களையும் இவர்களை ஒரு குடும்பமாக ஒரு சொந்தமாக நினைச்சு அந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு ஸ்பெஷலான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு சரி அம்மா மாதிரி எல்லாருக்கும் வணக்கம், மதிய நேர வணக்கம். சரி, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்?
சுகமாக இருக்கிறீங்க. இப்போ இன்றைய மாதம் கடைசியில் வந்திருக்கிறோம், முப்பதாம் தேதி கடைசி நாள். இப்போ இடைக்காரன் வந்து கேட்டுட்டு கேட்டு போனீங்களா என்ன தம்பி வேற இல்லையாண்டு? அக்கா கோல் எடுத்து சொல்லியிருந்தவா கொஞ்சம் பேர் வந்து தேடுறீங்கன்னு சொல்லி. அப்போ எனக்குன்னு ரெண்டு மூணு அலுவல்கள் இருந்தால வரையெல்லாம் போயிட்டு இன்றைக்கு மாதம் கடைசி முப்பதாவது முப்பதாம் தேதி வந்திருக்கிறோம். சரியா? தவறாது நீங்கள் அப்போ அதில் பற்றி யோசிக்க தேவையில்லை. அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த பிந்தி முந்தி வரலாம். அது இப்போ நான் இப்போ இங்கே வரைக்கும் ரெண்டு மூணு வேலைகளை சேர்த்து வச்சோண்டு வாரது வரைக்கும் தான் அதைகளையும் செய்யலாம். தனியாக ஒரு இதுக்காக வந்துட்டு போகணுண்டா எனக்கு வந்து போகிற செலவுகள் அதில்னு சொல்லி இருக்கு இருக்குதானே. இப்போ அதில் வந்து நாலஞ்சு வேலைகளை சேர்த்து போட்டு வாரது. சரியா? சரி, என்னென்றால் இப்போ இன்றைக்கு வளமையாக வந்து உங்களுக்கு சாப்பாடு அதை மாதிரி நிதி உதவி தார மாதிரி இன்றைக்கு என்னென்னு சொல்லி சொன்னால் பிரபாலினி அக்கா அவாட அம்மாட நினைவு நாள். சரியா? பிரபாலினி அக்கா தெரியும் தானே உங்களுக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். அப்போ அவாட அம்மாட நினைவு நாள் இந்த மாதம் ஆறாம் தேதி அவள் இறந்த நினைவு நாள் முடிவடைஞ்சிருந்தது. அப்போ அதை முன்னிட்டு இன்றைய தினம் உங்களுக்கான மதிய நேர உணவுகளும் தந்து அதே நேரம் வளமையான உங்களுக்கு உங்களுக்கான அந்த கொடுப்பனவுகளும் இருக்கும். சரியா? சந்தோஷமா? அப்போ ஓகே. மற்ற என்னென்னு சொல்லி சொன்னால் அவங்களோட அம்மாட அந்த நினைவு நாளை முன்னிட்டு தான் இன்றைய தினம் இந்த மதிய நேர உணவும் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறா. அப்போ அதால் வந்து அவ அம்மாட ஆத்ம சாந்திக்காகவும் நாங்கள் இந்த இடத்துல வந்து விசேஷமாக பிரார்த்திச்சு கொள்கிறோம். சரி, இப்போ என்னென்னு சொன்னால் முதலாவது நான் எல்லாருக்கும் மதிய உணவை வந்து தாரேன். தந்துட்டு அதுக்கு பிறகு வந்து நாங்கள் நிதி சம்பந்தமாக கதைப்போம். சரியா? சரி, தங்கா இருங்கோ, பிள்ளை தாரனா தாரன் பிள்ளைக்கு இருங்குவா, தம்பிக்கு தாரன் இருங்குவா, அம்மாக்களுக்கு முதல் கொடுத்துட்டு. சரி, இந்த மேலதிகமாக வந்திருக்கிறார்கள் வாங்கோ. அப்படி இந்தா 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 ஓடி ஓடி சரி வாங்க அம்மா. சரி, எல்லாருக்கும் பார்சல் கிடச்சிட்டா? ஓகே, சந்தோஷம். சரி, அப்போ என்ன மாதிரி இந்தியான் கொடுப்பனவுகள் எப்படி இருக்கும்? சர்ப்ரைஸாக இருக்குமோ இல்லாட்டி நார்மலாக இருக்குமோ? எது தந்தாலும் ஓகேயா?
சொல்லுங்க, வாயை திறந்து கதைங்களா தாத்தம்மா.
அதுதான் ஒன்றும் காய்க்காது, கொண்டே இருக்குங்க.
சரி, இந்த முறை ஒரு சர்ப்ரைஸும் இல்லை. வளமையான உங்களுக்கு கொடுப்பனவுகள் கிடைக்கும். சரியா? ஒவ்வொருத்தருக்கும் இரண்டாயிரம் ரூபா படி கிடைக்கும். மற்ற சொன்னா போன முறை ரெண்டு பேர் வர இல்லைன்னு. யார் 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 வர இல்லை? நீங்களும் இந்த அம்மாவா? ஆ சரி. போன முறை எவ்வளோ எல்லாருக்கும் தந்து நாங்கள்? மூவாயிரம் இல்லை? மூவாயிரம் என்ன
கிளினிக்கு போனையா, அதனால வர முடியாது.
வராதாக்கள்ற காசை நாங்கள் பண்டை சாப்பாட்டுக்கு எடுத்துட்டோம். பிரச்சனை இல்லையா அம்மா?
அது பிரச்சனை இல்லை.
உங்களுக்கும் பிரச்சனை இல்லையா? சரி, சந்தோஷம். சரி சரி, உங்களுக்கான கொடுப்பனவுகள் இருக்குது. சரியோ? சரி, இப்போ என்னடா எல்லாருக்கும் இந்த மாதமும் இரண்டாயிரம் ரூபா படி எல்லாருக்கும் நிதி கிடைக்கும். சரியா? இப்போ இதில் வந்து யாரும் கலந்துருக்கிறீங்களா? இதுக்குள்ள நிதி கொடுக்குறாக்களை விட இதுக்குள்ள யாரும் இருக்கணுமாக்கா? இதில் இருக்கிறாக்கள் மட்டும் தான் இருக்கு. என்ன சரி,
வேலை செய்யாத நம்ப.
நீங்கள் போன மாதம் பேர் இல்லைண்ணா? உங்களுக்கு அந்த இரண்டாயிரம் ரூபா கொடுப்பன விட மேலதிகமாக மூவாயிரம் போன மாதம் தான். சரியா? மற்ற நீங்கள் என்னம்மா?
இல்ல அந்த
சாரி, ஆ வா சரி, ரெண்டாயிரம் ரூபா இந்த மாதம் கொடுப்பனவு, போன மாதம் தான் மூவாயிரம் ரூபா. சரியா?
வீட்டுக்குள்ள இருக்கிறது
இந்தாங்கம்மா. சரி, இது இன்னும் ஒரு ஐயா வரையில்லை, அவற்றை கொடுப்பனவு அவர் வர விட்டு இதை நாங்கள் கொடுப்போம்.
இப்ப தடியோட வந்திருக்கிற அதைத்தான் நாய் கத்தி இருக்கு.
இந்தாங்க உங்களுக்கான இந்த மாதம் கொடுப்பனவா?
நான் சொன்னா உங்களுக்கு
சரி, அதில் ஒரு இடத்துல இருங்க.
சரி, எல்லாருக்கும் கொடுப்பன எல்லாரும் கிடைச்சது தானே? வராத அந்த ரெண்டு அம்மாக்களுக்கும் இப்போ இந்த மாதம் அதையும் சேர்த்து கொடுத்துருக்குறோம். சரியா? உங்களுக்கும் திருப்தி தானே? சரி, என்னென்றால் இப்போ இனி வந்து நாங்கள் நன்றி சொல்வதற்கான நேரம். யார் நன்றி சொல்ல போகிறீங்க? இருங்க இருங்க, பிற பரவாயில்ல.
நன்றி. அம்மாவை எங்களுக்கு தெரியாது. அம்மா இறந்துட்டான்னு தம்பி சொல்கிறார் எங்களுக்கு. அந்த அம்மா முன்கூட்டி நாங்கள் இந்த பண உதவிகளும் மதிய போசனையும் வேண்டிட்டோம். மிக மிக நன்றி. அம்மாவோட ஆத்மா நல்ல சாந்தி அடையணும். அது மாத்திரம் தம்பிக்கு உதவி செய்கிற ஆட்களுக்கு எல்லாருக்கும் எங்களோட குழுவா சார்பா எல்லாருக்கும் பொதுவாக நன்றி.
ஓகே, நன்றி, சந்தோஷம். சரி, வேறு யார் சொல்ல போகிறீங்க?
தம்பி எல்லாரும் சொன்னாருங்க ஐயா அம்மாக்குட்டி.
பார்,
யார் ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா செய்யுது?
பொம்பளை பிள்ளை எல்லாரும், மாம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாம் சேர்ந்து செய்கிறாங்க.
சரி குஞ்சு, நாங்கள் எல்லாரும் நன்மையாக இங்கே எல்லாம் மத்தியான உணவு சாப்பாடு எல்லாம் தராங்க. எங்களுக்கு காசும் தந்தாங்க. போன மாதம் தர இல்லைன்னு சொல்லி அந்த மாதம் காசையும் சேர்த்து தந்து இந்த முறை அம்மாவுக்கு செத்த நாளுன்னு சொல்லி சோ சாப்பாடெல்லாம் கொண்டாந்து கொடுத்தாங்க குஞ்சு. சரி, நன்றி அம்மாச்சி.
சரி, நன்றி, சந்தோஷமா. சரி, அம்மா அழகா சொல்லியிருந்தவா, நன்றி.
ஆ.
வேறு யார் சொல்ல போகிறீங்க?
நன்றி அம்மா. அம்மாவுக்கு வா அம்மா செத்து தினம் என்று சொன்னார் தம்பி. சாப்பாடு தந்தார், கொடுப்பனை தந்தார். உங்களுக்கு மிக மிக நன்றி அம்மா. நீங்கள் வந்து நன்றி சொல்கிறேன்.
சரி, ஓகே, சந்தோஷம்.
உதவி செய்கிற எல்லாருக்கும் நன்றி. அம்மாவுக்கும் நன்றி சொல்கிறேன். ஏன்னா எனக்கு இவ்வளோ காலம் எல்லா உதவியும் செய்தபடியாக அம்மாவுக்கு நன்றி.
ஓகே, சந்தோஷம், நன்றி.
எங்களுக்கு உதவி செய்கிறதா தான் அணையதுக்கு நன்றியை நன்றியை தெரிவித்து மற்றது இப்போ அவருக்கு இந்த பிறந்த நாளை இது என்ன செய்ய இறந்த நினைவு நினைவு நாடுக்கு எல்லாம் சம்மந்தப்பட்டதுக்கு அனைவரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி மோட்சம் நல்லா சர்வனை அடையணும்னு சொல்லி நான் மூர்த்தி அடைகிறேன்.
ஓ, அவங்களோட அம்மாவோட நினைவு நாளை முன்னிட்டு.
நன்றி.
ஓகே, நன்றி அப்பா. அப்பா என்ன சொல்ல போகிறீங்களா? வராதா? சரி சரி, ஓகே.
படுக்க முடியாது ஐயா, இப்போ ஏழாம இருக்கு.
வணக்கம். பிள்ளைகளுக்கு பண்ணுறது என்ன செய்ய, நீங்கள் இந்த எங்களுக்கு தாரி உதவி செய்கிறீங்க.
இல்லாட்டி நான் சொல்லுவேன்.
இல்லைன்ட்டா இல்லை, நாங்களே அனாதை.
ம்
என் அஞ்சு பிள்ளை செத்து போச்சு பிரச்சனை இல்லை. அதுகளெல்லாம் இப்போ பேத்தி மாதிரி இருக்காங்க. என்னைய பார்க்குறதில்ல, வாரதும் இல்லை. இந்த பேரந்து இந்த பிள்ளை தான் என்னைய பார்க்குறது எடுக்கிறது. ஒரு பிள்ளையோட நான் போகிறதும் இல்லை, வாரதும் இல்லை.
ம்
என்னத்துக்கு தம்பி வராத பிள்ளைகளை வீட்டுக்கு ஏன் போவான்?
ம்
பேசாமல் என்கிட்ட பேரனோட நான் இருக்கிறேன்.
ம் சரி,
ஒரு சோழி இல்லை.
என்னத்து நான் இவ்வளவு இந்த பிரச்சனையிலலாம் இந்த முகாமையில் கொண்டு இவ்வளோ கஷ்டப்பட்டேன். மூன்று ரெண்டு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை ரெண்டு இவ்வளவெல்லாம் கொண்டாந்து ஆமை பிரச்சனையில் நான் கொண்டாந்து காப்பாற்றி கொண்டாந்தேன். இப்போ எல்லோரும் கல்யாணம் முடித்து அவர் அவரை பாட்ட போயிட்டாங்க.
ம். உங்களை பார்க்குறே இல்லை.
வாரதும் இல்லை போகிறதும் இல்லை.
ம்
ரெண்டு மூணு நாளாக வந்தால் பேருந்து வாரது இல்லை. என்னத்து வராத பிள்ளைகிட்ட நான் ஏன் போவான்?
ம்
பேசாமல் என் பேரன் இருக்கிறான், செத்தா எடுத்து போடுவான்.
ம். சரி அம்மா, கவலைப்படாதீங்க. அம்மாவுக்கு இது பிரியோசனமா நாங்கள் தாரது. சரி, சந்தோஷம். சரி, யாராவது சொல்லுங்க. இப்போ நீங்கள் யாராவது ஒரு ஆள் இதில் இப்போ கதைக்காதாக்கள், இப்போ இந்த நிதி உதவி அங்கே உங்களுக்கு எவ்வளோத்துக்கு பிரியோசனமாக இருக்குன்னு சொல்லி யாராவது ஒரு ஆள் சொல்லுங்க. இப்போ உங்களோட ம மருத்துவ தேவைக்கோ அல்லது வந்து சாப்பாடு தேவைக்கோ என்ன விதத்தில் இது பயன்படுதுன்றதை.
சாப்பாட்டுக்கு மருந்துக்கு எல்லாத்துக்குமே உதவி.
ஐயா, இது இப்போ நீங்கள் கொடுக்குறதால எவ்வளோ உதவி
ஓ, அவ இதில் சொன்னீங்க, எனக்கு தெரியும்.
ஆ.
அப்போ அவைய கதை பார்க்க தான் அவைய விளங்கும். ரைட், அந்த சொல்லுங்க. ஆ, இருந்தே சொல்லுங்க, பிரச்சனை.
நடக்க முடியாத நாங்கள் இந்த
ஐயாவுக்கு வருத்தம்.
ம்
அவரை விட்டுட்டு இந்த இப்போ நான் தான் வந்தேன் காசு வாங்குறதுக்கு.
ஆட்டோவில் போய் வர்றதெல்லாம் இந்த காசு உங்களுக்கு கொடுக்குறதால எவ்வளோ.
இதை கொண்டு போயிட்டு அவருக்கு மருந்து எதுன்னு எடுத்து கொடுக்குறது, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே இந்த காசு தான் எங்களுக்கு உதவி.
ம். ஓ, சரி, சந்தோஷம்.
நன்றி.
சரி, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ன்ற மாதிரி அம்மாட அந்த வார்த்தை கேட்ட மாதிரி எல்லாருக்குமே அது பிரியோசனமாக இருக்குமென்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். அப்போ அது ரெண்டாயிரம்ன்றது வந்து உண்மையாக இங்கே வந்து சின்ன காசு இல்லை. அவர்களுக்கு மாதாந்தம் ஏதோ ஒரு வகையில் இப்போ சாப்பாட்டுக்கோ.
ஐயா, இப்போ நாங்கள் ஒரு ஆட்டோ பிடிச்சி பறந்துன்னு போகணும்னு சொன்னால் ஆயுர்வேதம் போகணும்னாலே
ஓ,
நானூறுரூவா வேணாம் இங்கேருந்து போவேன்.
ஆயிரத்தி அறநூறுரூவா கேட்குறான்.
ஆட்டோவுக்கு தனியாக என்ன?
ஓ, தனியாக.
ஓ.
அப்போ எங்களுக்கு மருந்து என்னய்யா, போய் வர செலவு என்ன?
ம் ம்
ஆ, நீங்கள் கொடுக்குறது என்ன உதவி இல்லைன்றீங்க.
ம்.
எங்கள் தெருவழிக்கு இதெல்லாம் பெரிய காசாக தான் தெரியுது.
கட்டாயம் கட்டாயம்.
உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபான்றீங்க, எங்களுக்கு இது ஒரு லட்சம் ரூபா மாதிரி இருக்குது இந்த ரெண்டாயிரம் கொடுக்குறது.
ம். அது சரி அது.
நான்லாம் எத்தனையோ முறை ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கேன் ஐயா, இந்த ஆயுர்வேதத்துக்கு போயிருக்கேன். முதல் நடந்து போவேன், வருவேன், எல்லாம் செய்வேன். இப்போ எல்லாம் பிள்ளைகளை கேட்டோம்னா நீங்கள் ஏழுமுண்டா போங்க, இல்லாட்டி இருங்க அப்படின்றாங்க.
ம்.
யார் ஐயா நம்மளை கூட்டிகிட்டு போகிறது? ஒரு ஆட்டோக்காரனை கூப்பிட்டா அவனும் மூவாயிரம் ரூபா கத்தாங்க, உங்களை கூட்டிகிட்டு வந்து விட்றேன் அப்படின்றாங்க.
அது சரி. ம் ம்
சரி, உடனே போயிட்டு உடனே வரேன்னு சொன்னாலும் ஆயிரத்தி அறநூறுரூவா தாங்கம்மா அப்படின்றாங்க.
ம்.
இது நீங்கள் கொடுக்குற ரெண்டாயிரம் ரூபா எனக்கு கோடிக்கணக்கில் செலவு ஐயா.
சரி சரி, ஓமாம்மா, நன்றி நன்றி, சந்தோஷம்.
நன்றி எனக்கு கோடான கோடி நன்றி.
ஓகே ஓகே ஓகே.
ஏன் தெரிவிக்கலாம்.
சரி, அப்போ நிச்சயம் இந்த உதவிகளை செய்கிறவர்களுக்கு இந்த வார்த்தைகள் உங்களுக்கு எவ்வளோ பெரிய அளவில் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கட்டாயம் உணர்வீங்கள். அதோட நீங்கள் செய்கிற உதவி எவ்வளோ பெரிய அளவில் அவர்களுக்கு உதவுதுன்னு சொல்லி நீங்களும் அறிஞ்சிருப்பீங்களென்று எனக்கு தெரியும்.
சரி, ஓகே. மீண்டும் ஒரு முறை எங்களுடைய Vanni Nanban யூடியூப் குழுமம் சார்பில் எங்களுக்கு இந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த புலம்பெயர் உறவுகள், குறிப்பாக என்னிலையும் அந்த விஷயத்தை நம்பிக்கை வச்சு தொடர்ச்சியாக இதை வந்து நிறுத்தாமல் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் வந்து யூகேல இருக்கக்கூடிய பகீரதன் அண்ணா, கனடாவில் இருக்கக்கூடிய பவன் அண்ணா, லலிதாக்கா, அதே மாதிரி பிரான்ஸில் இருக்கக்கூடிய காங்கேயன் அண்ணா, அதே மாதிரி நோர்வேல இருக்கக்கூடிய பிரபாலனி அக்கா, அவர்களுக்கு வந்து கோடான கோடி நன்றி. நானும் அவர்களோட சார்பில் தொடர்ச்சியாக எங்களோட மக்களுக்காக இந்த விஷயத்தை வந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதே மாதிரி இந்த காணொலியை புதுசாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இவர்களை மாதிரி இன்னும் நிறைய பேர் வெளியில் இருக்கணும். இப்போ அவர்களுக்கான உதவிகளை வந்து நாங்கள் செய்கிறதுக்கு வந்து எங்களுக்கு நீங்கள் யாரும் நிதி உதவிகளை கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் புதுசாக கொஞ்சம் பேரை உள்வாங்கி அவர்களுக்கு வந்து அதுகளை செய்யலாம். இப்போ அது வந்து நீங்கள் நிறைய தான் கணக்க காசுகளுக்கு செலவழிக்கணும்னு சொல்லி இல்லை, ஒரு ஆளுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா படி நீங்கள் ஒரு ரெண்டு பேரை அல்லது மூன்று பேரை கூட பொறுப்பேற்கலாம். பொறுப்பெடுத்து அவர்களுக்கு மாதம் மாதம் அந்த உதவிகளை வந்து செய்யலாம். இப்போ நாங்கள் இதில் வந்து ஒரு ஆளுக்கு வந்து எவ்வளோ கொடுக்குறோம் என்ற விஷயங்களை வந்து நேரே இதில் வந்து பப்ளிக்காக அவங்களுக்கு காட்டுவோம். இதில் வந்து எந்த வித இதுகளும் இல்லை. இப்போ கட்டாயம் அவர்களுக்கு பிரியோசனமாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரி, மீண்டும் ஒரு முறை பிரபாலினி அக்காட அம்மாட நினைவு நாள், அதாவது இந்த மாதம் ஆறாம் தேதி அவங்களோட அம்மாட நினைவு நாள். அப்போ அதை முன்னிட்டும் இன்றைய தினம் இவர்களுக்கான மதிய உணவையும் விசேஷமாக இவர்களுக்கு வழங்கியிருந்தவா அவாக்கும் நான் இந்த இடத்துல வந்து ஸ்பெஷலான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனைய உதவிகளை புரிகின்ற அந்த சொந்தங்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி. மற்றும் ஒரு காணொலியை சந்திப்போம். அதுக்கு முன்னர் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ இவர்களுக்கான இந்த கதிரைகள் இங்கே இருக்கிற இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் ஒரு அடுத்த ஒரு தேவையாக இருக்குது. இப்போ அவர்களுக்கு வந்து ஒரு வாங்கு ஒரு மூன்றோ அல்லது நாலு வாங்கு அடித்தோம்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஏதாவது அந்த வாங்குகள் அடிக்கிறதுக்கு சின்ன உதவியை நீங்கள் செய்ய முடிஞ்சால் கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். அதையும் ஏற்படுத்தி கொடுக்க தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே. சரி, அம்மாக்கள் எல்லாரும் போயிட்டு வாங்கோ.